ஸோ சமய முன்னோடிகள் பார்த்துட்டு இருக்கோம். அதுல வந்துட்டு பார்த்தீங்கன்னா சைவம் முடிச்சாச்சு, வைணவம் முடிச்சாச்சு, இஸ்லாம் முடிச்சிட்டோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவம். ஓகேங்களா? கிறிஸ்தவத்துக்கான புனித நூல் வந்துட்டு மொத்தம் மூணு இருக்கு. தேம்பாவணி, ரச்சனை யாத்திரிகம், ரச்சனை மனோகரம். ஓகேங்களா? இதுல தேம்பாவணி தான் இம்பார்ட்டன்டான ஒரு காவியம். ஸோ ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் தேம்பாவணி. ஸோ தேம்பாவணி எழுதுனது யாருன்னா வீரமாமுனிவர். ஸோ அவர் வந்து ஒரு ஃபாரின் ஆத்தர். ஓகேங்களா? ஸோ வெளிநாட்டுல இருந்து இங்க வந்து தமிழ் பயின்று தமிழ்ல காப்பியம் படிச்சிருக்காரு. நல்லா கவனிச்சுக்கோங்க, நம்ம இங்க தமிழ்நாட்டிலே இருக்கோம், நம்மளால ஃப்ளூயண்டா தமிழ்ல எழுதுறது கஷ்டமா இருக்கும். ஆனா வெளிநாட்டுல இருந்து வந்த ஒருத்தவர் தமிழ் பயின்று தமிழ்ல பாட்டு எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்லாம தமிழர்கள் அப்ப தப்பா தமிழ் எழுதிட்டு இருக்கும்போது நீங்க இப்படி எல்லாம் எழுதக்கூடாது, இப்படிதான் எழுதணும்னு திருத்தம் பண்ணாரு. ஓகேங்களா? எழுத்து சீர்திருத்தம் பண்ணியிருக்காரு. எவ்வளவு பெரிய ஆளுன்னு பாத்துக்கோங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம திருக்குறளை லத்தீன் மொழியில மொழிபெயர்த்தாரு. இது வரைக்கும் நம்ம ஆங்கிலம் தான் பார்த்திருக்கோம். ஆங்கிலத்துல ஜி போப், லத்தீன் மொழியில மொழிபெயர்த்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா வீரமாமுனிவர். ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் பர்சன். அவரும் எதுக்காக வந்தாருன்னா ஜி போப் மாதிரி சமயம் பரப்புறதுக்காக வந்தாரு. ஜி போப் ஏற்கனவே எடுத்திருக்கேன், பத்தொன்பது வயதுல வந்தாரு. இவர் எத்தனை வயதுல வந்தாருன்னா முப்பது வயதுல வந்தாரு. ஓகேங்களா? இங்க வந்து கடைசி வரைக்கும் இங்கவே இருந்து இங்கவே இறந்தும் போயிட்டாரு. ஜி போப் வந்து ஃபாரின் போயிட்டாரு. இவர் கடைசி வரைக்கும் தமிழகத்திலே இருந்து தமிழகத்திலே இறந்து போயிருக்காரு, அம்பலக்காடு அப்படின்ற ஒரு பிளேஸ்ல. ஸோ எஸ், இதெல்லாம் கேட்டிருக்காங்க. கொடைக்கானல்ல அம்பலக்காடுன்ற பிளேஸ்ல இறந்திருக்காரு. இதெல்லாம் கேட்டிருக்காங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட் பர்சன், தமிழுக்காக தொண்டாற்றிய ஒரு பர்சன். ஓகேங்களா? ஸோ இப்போ அவரை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ தேம்பாவணி, தேம்பாவணி வந்து பார்த்தீங்கன்னா யார் இந்த பாட்டுடைய தலைவன், ஹீரோன்னு கேட்பாங்க. தேம்பாவணியோட ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா வளன், இல்லைன்னா சூசையப்பன்னு சொல்லுவாங்க. அவர் யாருன்னா இயேசுவோடைய வளர்ப்பு தந்தை. இதுல இயேசு ஹீரோ கிடையாது, இயேசுவோடைய வளர்ப்பு தந்தை தான் ஹீரோ. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ தேம்பாவனுடைய பாட்டுடைய தலைவன் யாருன்னா சூசையப்பர். ஓகேங்களா? ஸோ இந்த தேம்பாவணி என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் புக்ல ஒரு கதை இருக்கு, அதை நான் ஸ்கூல் புக் சொல்லும் போது சொல்றேன். ஓகேங்களா? தேம்பாவணியோடைய பாட்டுடை தலைவன் யாருன்னா இயேசுவோடைய வளர்ப்பு தந்தை, வளன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா சூசையப்பர்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ ரெண்டுமே ஒண்ணுதான். ரொம்ப இம்பார்ட்டன்ட் தேம்பாவணி டாபிக் போட்டுக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்டே பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவ சமயத்தாரின் கலை களஞ்சியமாக போற்றப்படக்கூடிய நூல். ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் எழுதிக்கோங்க. கிறிஸ்துவ சமயத்தாரின் ஸோ கிறிஸ்துவ சமயத்தாருடைய கலை களஞ்சியம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த நூலை. ஓகேங்களா? ரொம்ப இம்பார்ட்டன்ட். தேம்பாவணியை பிரித்து எழுதுக சொல்லி கேட்பாங்க. இதுவும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். தேம்பாவணி பிரித்து எழுதுனா தேன் கூட்டல் பா கூட்டல் அணி. ஸோ அந்த இடத்துல பான்னா பாடல், அணினா என்னன்னு அர்த்தம்னா மாலை.
ஸோ தேன் போன்ற பாடல்களால் ஆன மாலை. ஓகேங்களா? பானா பாடல், அணினா மாலை. ஏன்னா திரும்ப இன்னொரு இடத்துக்கு அணி பார்ப்பீங்க, அணினா மாலை அப்படின்றது பொருள். ஸோ தேன் போன்ற பாடல்களால் ஆன மாலை அப்படின்னு பொருள்படும். எழுதிக்கோங்க. ஸோ தேன் கூட்டல் பா கூட்டல் அணின்னு பிரியும் தேம்பாவணி. அப்படி பிரிச்சா தேன் போன்ற பாடல்களால் ஆன மாலை. இன்னொரு டைப்ல பிரிக்கலாம், தேம்பா கூட்டல் அணி, தேம்பா பிளஸ் அணி. ஸோ அணினா நமக்கே தெரியும், அணினா என்னது? மாலை. தேம்பானா வாடாத, அப்ப வாடாத மாலை. தேம்பாவணி கிறிஸ்துவ சமயத்தாருடைய கலை களஞ்சியமா போற்றப்படக்கூடிய நூல். தேம்பாவணி பிரிச்சதுன்னா தேன் கூட்டல் பா கூட்டல் அணி, தேன் போன்ற பாக்களால் ஆன மாலை, தேம்பா கூட்டல் அணி, வாடாத மாலை அப்படின்னு பொருள்படும். ஓகே, ரெண்டு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். அடுத்து மூணாவது பாத்தீங்கன்னா இதை பாடல் யாருன்னா வீரமா முனிவர். தேம்பாவனுடைய ஆசிரியர் வீரமா முனிவர். ஸோ இவரை பத்தி நம்ம அப்புறம் பார்க்கலாம். இந்த தேம்பாவணியோட பாட்டுடை தலைவன் யாரு? இங்கதான் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஸோ எழுதிக்கோங்க. ஸோ அடுத்த பாயிண்ட், தேம்பாவணியோடைய பாட்டுடை தலைவன் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஸோ நம்ம வந்து இது இயேசு பத்தி சொல்றதால இயேசு அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். தேம்பாவணியோட பாட்டுடை தலைவன் இயேசு கிடையாது, இயேசுவோடைய வளர்ப்பு தந்தை. ஓகேங்களா? சூசை மாமுனிவர். ஓகேங்களா? இயேசுவோட வளர்ப்பு தந்தை யாருன்னு பாத்தீங்கன்னா சூசை மாமுனிவர். ஸோ இவர் யாரு? தேம்பாவணியோட பாட்டுடை தலைவன். ஓகேங்களா? இவருக்கு இங்க என்ன வேலைன்னா இயேசுவை தத்தெடுத்து வளர்த்தவர் இவர் தான். ஓகேங்களா? இயேசுவின் வளர்ப்பு தந்தை. சார் நீங்க வந்துட்டு சீரா புராணம் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அதுல அரபு சொல் நிறைய வரும், அதை தமிழ் படுத்திருப்பீங்க. அதே மாதிரி இதுலயும் பாத்தீங்கன்னா இதுல வேற சொற்கள் வரும், அந்த சொல்லை நீங்க தமிழ் படுத்தணும். அதுக்கு இவரே தமிழ் படுத்தி எழுதியிருக்காரு. ஓகேங்களா? தேம்பாவணி எழுதினவரே தமிழ் ஆசிரியர் தான். ஓகேங்களா? ஃபாரின்ல இருந்து வந்தாலும் இவர் ஒரு தமிழ் ஆசிரியர். இவரே இந்த ஒவ்வொரு பேருக்கும் தமிழா படுத்திருக்காரு. ஓகேங்களா? இந்த சூசை மாமுனிவரை தமிழ் படுத்தி இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா வளன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அந்த ஒன் பை ஒன்னா பார்ப்போம். இந்த சூசை மாமுனிவரோட வேறு பெயர்கள் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட், எழுதிக்கோங்க. வேறு பெயர்கள். சார் நான் இப்ப சொல்றது எல்லாமே சூசை மாமுனிவருடைய வேறு பெயர்கள். இதுதான் வேறு பெயர்கள். இதை எல்லாத்தையும் தமிழ் படுத்தணும்னு என்னன்னு வச்சிருக்காருன்னா வளன். அதுதான் அடிக்கடி கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ ஏன் இவருக்கு வளன் அப்படின்னு சொல்லிட்டு தேம்பாவணியோடைய ஆசிரியர் வீரமாமுனிவர் பேர் வச்சிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, இவர் வளங்களை வளர செய்பவர். இயேசுன்ற ஒரு பர்சனை தத்தெடுத்து வளர்த்து நமக்கு வளங்களை வளர செய்பவர். அந்த காரணத்துக்காக இவருக்கு வளன் அப்படின்னு பேர் வச்சிருக்காரு. வளன்னா மீனிங் என்னன்னா வளங்களை வளங்களை வளரச் செய்பவன். ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட். தேம்பாவனுடைய பாட்டுடைய தலைவன் யாரு சார்? சூசை மாமுனிவர். ஓகேங்களா? அவர் யாரு சார் இந்த கதையில? இயேசுவோடைய வளர்ப்பு தந்தை. அவருக்கு நிறைய நிக்நேம் இருக்கு சார். ஜோசப், யோசேப்பு, வளன். இந்த வளன்றது பாத்தீங்கன்னா இது அத்தனை பேருடைய தமிழ் வார்த்தை தான் வளன். ஏன் வளன் வச்சிருக்காருன்னா வளன்களை வளர செய்பவன் தான் வளன். இவர் வளங்களை வளர செய்யறதால இவருக்கு நிக்நேம் வளன் வச்சிருக்காரு. ஓகேங்களா? இது வரைக்கும் புரிஞ்சுங்களா? ரொம்ப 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 இம்பார்ட்டன்டான ஏரியா. ஸோ என்னுடைய பாட்டுடைய தலைவன் வளன். உங்களுக்கு சூசை மாமுனிவரும் கொடுக்கலாம், வளன்னு கொடுக்கலாம், ஜோசப்னு கொடுக்கலாம், யோசேப்புன்னு கொடுக்கலாம். எது கொடுத்தாலும் ஒண்ணுதான். அவருக்கு இங்க என்ன வேலைன்னா இயேசுவோடைய வளர்ப்பு தந்தை. ஓகேங்களா? புரியுதுங்களா? ஸோ இந்த தேம்பாவணி பார்த்தீங்கன்னா இயேசுவோடைய வளர்ப்பு தந்தை பத்தி தான் சொல்லுது. இயேசுவோடைய பிறப்பு, ஸோ பிறப்பு பத்தி சொல்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரச்சனை யாத்திரிகத்துல வரும். ஸோ இயேசு எப்படி பிறந்தாரு, அவர் யாருக்காக பயந்து எங்க போனாரு அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஃபுல்லாவே வந்துடும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இயேசுவோடைய பிறப்பெல்லாம் வராது. இவங்க அப்பாவோடைய வளர்ப்பு, அதாவது அவங்க அப்பா எப்படி பிறந்தாரு, அவர் எப்படி வளர்ந்தாரு, அவர் கைக்கு எப்படி இயேசு கிடைச்சாரு, அதோட அந்த தேம்பாவணி முடிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ அவர் கைக்கு எப்படி இயேசு கிடைச்சாருன்ற வரைக்கும் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் இயேசுப்பட்ட இன்னல்கள் துன்பத்தை எல்லாமே ரச்சனை யாத்திரிகத்துல எழுதியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட் பாயிண்ட் எழுதிக்கோங்க, தேம்பாவணி. ஸோ அந்த தேம்பாவணி என்னவா இருக்கு? ஆக்சுவலா இது வீரமாமுனிவருடைய நூல்கள்ல பல நூல்கள்ல ஒன்று. இந்த தேம்பாவணி வீரமாமுனிவருக்கு எப்படி இருக்குன்னா கதம்ப மாலையாக காட்சி அளிக்கிறது. ஓகேங்களா? ஸோ இவருக்கு கதம்ப மாலையாக காட்சி அளிக்கக்கூடிய நூல், அதாவது இவர் ஏகப்பட்ட நூல் எழுதியிருக்காரு. அதுல அந்த தேம்பாவணி கதம்ப மாலை மாதிரி மாசமா இருக்கும். ஓகேங்களா? ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை ஜஸ்ட் ஒரு வார்த்தை மட்டும் எழுதிக்கோங்க. நாம அடுத்து வீரமாமுனிவர் பார்க்கும்போது ஃபுல்லா எக்ஸ்பிளனேஷன் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் புரிஞ்சுங்களா? தேம்பாவணி கிறிஸ்துவ சமயத்தாரின் கலை களஞ்சியமாக போற்றப்படக்கூடிய நூல். ஸோ தேம்பாவணியை பிரிச்சு எழுதுனா தேன் கூட்டல் பா கூட்டல் அணி, தேன் போன்ற பாக்களால் ஆன மாலை, தேம்பா கூட்டல் அணி வாடாத மாலை அப்படின்னு பொருள்படும். தேம்பாவணியோட பாட்டுடை தலைவன் வளன், இல்லைன்னா சூசை, இல்லைன்னா ஜோசப், இல்லைன்னா யோசேப்பு அப்படின்னு சொல்லிட்டு பல பேர்கள் இருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா தேம்பாவணி வந்துட்டு இவருக்கு கதம்ப மாலை மாதிரி இருக்கான். இவருடைய நூல்கள்ல இந்த தேம்பாவணிக்கு ஒரு ப்ரொமோஷன் கொடுக்கணும்னா கதம்ப மாலை அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ எழுதிக்கோங்க. ஆசிரியர் குறிப்பு. ஆசிரியர் யாரு? வீரமாமுனிவர். ஸோ இவர் வந்து இத்தாலி நாட்டை சேர்ந்தவர். இவர் வந்து தமிழகத்துக்கு சமய பரப்புறதுக்காக வராரு. அப்படி வந்த இவர் வந்துட்டு பாத்தீங்கன்னா தமிழ்ல ஏகப்பட்ட சீர்திருத்தங்கள் செஞ்சிருக்காரு. ஸோ அப்படி நிறைய பண்ணி அதுல நிறைய நூல்களை எழுதியிருக்காரு. அதுல ஒரு இம்பார்ட்டன்ட் நூல் தான் தேம்பாவணி. ஓகேங்களா? ஸோ இவருக்கு முதல்ல இந்த பெயர் காரணமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். இவர் எப்படி மற்ற கேரக்டருக்கு ரெண்டு மூணு பேர் வைக்கிறாரோ இவருக்கும் ரெண்டு மூணு பெயர் இருக்கு. ஓகேங்களா? ஸோ வீரமாமுனிவரை பத்தி பார்ப்போம். ஆசிரியர் குறிப்பு. ஆசிரியர் யாருன்னா வீரமாமுனிவர். ஸோ வீரமாமுனிவருடைய காலம் ஆயிரத்தி அறுநூத்தி எண்பது டு ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஏழு. ஓகேங்களா? ஆயிரத்தி அறுநூத்தி எண்பதுல இருந்து ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பது வரைக்கும் இருந்திருக்காரு. இவர் எங்க பிறந்திருக்காருன்னு பாத்தீங்கன்னா இத்தாலி. ஸோ இயற்பெயர் கன்ஸ்டாண்டின் ஜோசப் பெஸ்கி. ஸோ அப்புறம் எப்படி வீரமாமுனிவர் அப்படின்னு வந்தது பார்த்தீங்கன்னா, இவருடைய பெயர் காரணம் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். அடிக்கடி கேள்வி கேட்பாங்க, ஏன் இவருக்கு வீரமாமுனிவர் அப்படின்னு பேர் வந்ததுன்னா அந்த பெயர் காரணம் அடுத்த டாபிக் போட்டுக்கோங்க. இவருடைய இயற்பெயர் கொன்ஸ்டாண்டின் ஜோசப் பெஸ்கி. பெயர் காரணம். ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட், கொன்ஸ்டாண்டின் இவர் இத்தாலியில தான் பிறந்திருக்காரு. இங்க தமிழகம் வந்தோடனே இந்த கொன்ஸ்டாண்டின்ற நேம் ஏன் வச்சிருக்காங்க அப்படின்னு பார்ப்பாங்க. இப்போ உங்க ஒவ்வொருத்தவங்களுடைய பேரும் காரணம் இல்லாம வச்சிருக்க மாட்டாங்க. சில பேர்லாம் ரீசன் இருக்கும், அந்த பேரோட மீனிங் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த மாதிரி கொன்ஸ்டாண்டின் அப்படின்ற பேருக்கு இத்தாலியில வந்துட்டு என்ன பேர்னா அஞ்சாதவன். ஓகேங்களா? ஸோ அஞ்சாதவன் அப்படின்னு பேரு எழுதிக்கோங்க. கொன்ஸ்டாண்டின் என்னும் இத்தாலி சொல்லுக்கு அஞ்சாதவன் என்று பெயர். ஸோ கொன்ஸ்டாண்டின் அப்படின்னா என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சாதவன். ஸோ இவர் இங்க தமிழகத்துக்கு வந்தோடனே என்ன பண்ணியிருக்காருன்னா ஃபர்ஸ்ட் தன்னுடைய பெயரை அஞ்சாதவன் அப்படின்றத மீன் பண்ணி தைரியநாதர் அப்படின்னு வைக்கிறாரு. ஓகேங்களா? ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட். இவருடைய பெயரு ஃபர்ஸ்ட் என்ன வைக்கிறாருன்னா தைரியநாதர். ஸோ புரியுதுங்களா? அஞ்சாம இருக்கிறவன் பார்த்தீங்கன்னா தைரியமா இருப்பான். அதனால தன்னுடைய பெயரை கொன்ஸ்டாண்டின் ஜோசப் பெஸ்கிய தைரியநாதர் அப்படின்னு மாத்துறாரு. ஓகேங்களா? கொன்ஸ்டாண்டின் ஜோசப் பெஸ்கி என்னவா மாறுதுன்னா தைரியநாதர். திரும்ப இதையும் பாக்குறாரு, இதுவுமே தமிழா இல்லை, எனக்கு இதுவுமே தமிழ் மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் தமிழ் படுத்துறாரு. தைரியம்னா வீரம்னு அர்த்தம், நாதர்னா முனிவர். ஸோ ஆனா நான் முனிவர்களுக்கெல்லாம் மா முனிவர் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னவா மாத்திருக்காரு, வீர மா முனிவர். ஓகேங்களா? ஸோ தைரியம்னா வீரம், ஸோ நாதர்னா முனிவர். ஆனா நான் முனிவர்களுக்கெல்லாம் பெரிய முனிவர், மானா பெரிய அர்த்தம், அதுதான் வீர மா முனிவர். இதுதான் தனித்தமிழ் பெயர்.
ஸோ புரியுதுங்களா? கான்ஸ்டாண்டின் ஜோசப் பெஸ்கின்ற பெயரு வீரமாமுனிவர்னு எப்படி வந்ததுன்ட்டு. ஸோ ஒன் பை ஒன்னா பாருங்க. கான்ஸ்டாண்டின் அப்படின்ற இத்தாலி சொல்லுக்கு அஞ்சாதவன், அதை தமிழ் படுத்திருக்காரு தைரியநாதர். அதுக்கப்புறம் அதுவும் எனக்கு தமிழ் மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப தமிழ் படுத்திருக்காரு வீர மாமுனிவர். புரியுதுங்களா? இந்த நேம்ல இருந்து இந்த நேம் வர்றதுக்கு இவ்வளோ இது. ஓகேங்களா? ஸோ ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஓகே, ஸோ இவருடைய பெயர் காரணம் வந்துருச்சு. இப்போ இவங்களுடைய பெற்றோர் பெயர் எழுதிக்கோங்க. பெற்றோர், வீரமாமுனிவருடைய பெற்றோர் கொண்டல் போபெஸ்கி எலிசபெத். ஓகேங்களா? கொண்டல் அப்பா பேரு கொண்டல் போபெஸ்கி, அம்மா பேரு எலிசபெத். ஓகேங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், கொண்டல் போபெஸ்கி எலிசபெத். ஓகே, ஸோ இப்போ இவர் எந்த பணிக்காக இங்க வராருன்னு பார்த்தீங்கன்னா சமய திருப்பணி. ஓகேங்களா? எத்தனை வயதுல செலக்ட் ஆகுறாங்கன்னா முப்பது வயதுல. இவர் பிறந்தது ஆயிரத்தி அறுநூத்தி எண்பதுன்னா முப்பது வயதுல இவர் எந்த வருஷம் தமிழகத்துக்கு வந்திருப்பாரு? ஆயிரத்தி எழுநூத்தி பத்து. ஓகேங்களா? அந்த வருஷம் கூட கேட்பாங்க. முப்பது வயதில் சமய திருப்பணியாற்ற தேர்ந்தெடுக்கப்பட்டார். பத்தொன்பது வயதுல வந்தவர் யாருன்னா ஜி போப். ஓகேங்களா? ஸோ பத்தொன்பது வயதுல ஜி போப் தமிழகம் வந்தார். இவர் வந்து முப்பது வயதுல தமிழகம் வந்தார். ஸோ முப்பது வயதுனா எந்த ஏஜ், எந்த இயர்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி பத்து. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் இங்க தமிழகத்துல இருந்திருக்காருன்னா முப்பத்தி ஏழு ஆண்டுகள் தமிழகத்துல தான் இருந்திருக்காரு. ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஏழுல தான் இறந்திருக்காரு. முப்பத்தி ஆறு ஆண்டுகள், முப்பத்தி ஏழு ஆண்டுகள். ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூத்தி பத்துல வந்து நாற்பத்தி ஏழுல தான் இருக்காரு. இடைப்பட்ட முப்பத்தி ஏழு வருஷமும் தமிழகத்துல தான் இருந்திருக்காரு. ஸோ தமிழகத்துல இருந்து ஏகப்பட்ட தமிழ் பணி பண்ணியிருக்காரு. ஸோ அதெல்லாம் ஒன் பை ஒன்னா நம்ம பார்க்க போறோம். ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் பர்சன். ஒரு ஃபாரின்ல இருந்து இங்க வந்த ஒரு பர்சன் தமிழை படிச்சு தமிழ்ல நிறைய கவிதைகளை எழுதி தமிழை எப்படி எழுதணும்னு சொல்லி கொடுத்த ஒரு மாமுனிவர். ஓகேங்களா? ஸோ இவர் வந்து தமிழ் முனிவர்கள் ஒருத்தவராக கருதப்படுறாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த பாயிண்ட் எழுதிக்கோங்க. திருக்குறளை இத்தாலியில் மொழிபெயர்த்தவர். ரெண்டுமே ஒண்ணுதான் சார். திருக்குறளை இத்தாலி மொழியில லத்தீன் மொழியில மொழிபெயர்த்திருக்காரு. ஓகேங்களா? ரொம்ப இம்பார்ட்டன்ட் பர்சன். திருக்குறளை லத்தீன்ல மொழிபெயர்த்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா வீரமாமுனிவர். ஆங்கிலத்துல மொழிபெயர்த்தது யாரு? ஜி போப். ஓகேங்களா? ஸோ அடுத்து இவருடைய நூல்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகே, வீரமாமுனிவருடைய நூல்கள் எழுதிக்கோங்க. ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஸோ ஏகப்பட்ட நூல்கள் எழுதியிருக்காரு. முதல் நூலே பார்த்தீங்கன்னா அகராதி, தமிழின் முதல் அகராதி சதுர அகராதி, அதை எழுதுனது வீரமாமுனிவர். அடுத்து தொன்னூல் விளக்கம். ஸோ ஐந்து இலக்கணத்தை சொல்லக்கூடிய நூல். இதை வந்து பார்த்தீங்கன்னா குட்டி தொல்காப்பியம்னு சொல்லுவாங்க, நிக்நேம். ஓகேங்களா? ஸோ இதை தாண்டி அவர் எழுதுனது காவலூர் கலம்பகம், திருக்காவலூர் கலம்பகம், கித்தேரி அம்மாள் அம்மானை, செந்தமிழ் இலக்கணம், கொடுந்தமிழ் இலக்கணம். ஸோ தமிழ்ல இவ்வளோ பாட படைப்புகளை படைச்சவர் தான் வீரமாமுனிவர். ஓகேங்களா? ஸோ சதுரகராதி தமிழோடைய முதல் அகராதி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொன்னூல் விளக்கம், ஐந்து இலக்கணத்தை சொல்லக்கூடிய நூல். இதை குட்டி தொல்காப்பியம்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் திருக்காவலூர் கலம்பகம், கித்தேரி அம்மாள் அம்மானை, வேதியர் ஒழுக்கம், பரமார்த்த குரு கதை, நகைச்சுவை கதை. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் செந்தமிழ் இலக்கணம், கொடுந்தமிழ் இலக்கணம், இவ்வளோத்தையும் படைத்தவர் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா வீரமாமுனிவர். ஸோ இவருடைய படைப்புகளை வந்து நம்ம அப்படியே புகழ்ந்து பேசுவோம். அதை ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினாக கேட்டிருக்காங்க. அதில் தான் நான் ஏற்கனவே ஒன்று எழுதியிருந்தேன், அதை அப்படியே எலாபரேட் பண்ணி எழுதலாம். ஓகேங்களா? ஓகே, இவருடைய படைப்புகள்லாம் வச்சுக்கோங்க. இது என்னென்னவா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சதுரகராதி இருக்கா? சதுரகராதி முத்தாரமாக மிளிர்கிறது. நெக்ஸ்ட் காவலூர் கலம்பகமும் தேம்பாவணியும் கதம்ப மாலையாக இருக்குது. நான் ஏற்கனவே தேம்பாவணி கதம்ப மாலைன்னு போட்டிருக்கேன். கூடவே என்னன்னா காவலூர் கலம்பகம். ஸோ காவலூர் கலம்பகம், தேம்பாவணி. ஸோ காவலூர் கலம்பகம், தேம்பாவணி, கதம்ப மாலையாக காட்சியளிக்குது. இந்த மூணும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஓகேங்களா? சதுரகராதி முத்தாரமாக, முத்து போட்ட ஆரம், முத்தாரமாக இருக்குது. தொன்னூல் பொன்னூலாக இருக்கு. காவலர் கலம்பகமும் தேம்பாவணியும் கதம்ப மாலையாக காட்சியளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிக்நேம் இருக்கு. ஓகேங்களா? ஸோ வீரமாமுனிவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்னதான் ஃபாரின்ல இருந்து வந்தாலும் அவர் தமிழ் முனிவர்கள் ஒருவர் அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. யாருன்னா ராபி சேது பிள்ளை. ஓகேங்களா? ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் எழுதிக்கோங்க. சொல்லின் செல்வன் யாருன்னு கேட்டீங்கன்னா அனுமன். ஓகேங்களா? ஸோ இதுல கடைசி பாயிண்ட் என்ன பார்த்தீங்கன்னா, ஸோ ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இவர் தமிழ்ல எழுத்து வரி வடிவத்தை திருத்தி எழுத்து சீர்திருத்தம் மேற்கொண்டார். ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். தமிழ்ல ஒற்றை கொம்பு இரட்டை கொம்பு வேறுபாட்டை கொண்டு வந்தவரே இவர் தான். ஓகேங்களா? ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டன்ட், எழுதிக்கோங்க. தமிழில் எழுத்து வரி வடிவத்தை திருத்தி. ஸோ தமிழ்ல எழுத்து வரி வடிவத்தை திருத்தினது இவர் தான். ஓகேங்களா? ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட் பர்சன். நாம இப்ப எழுதுற தமிழுக்கு கொண்டு வந்ததே இவர் தான். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் இவருடைய ஸ்கூல் புக் பார்க்கலாம். So school book, Thembavani school book எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா eighth old, twelfth old, tenth new. Eighth ஓல்டுல ஒண்ணுமே கிடையாது, மகவருள் படலம். ஸோ இயேசு எப்படி குழந்தையா பிறந்தார் அப்படின்னு சொல்லக்கூடியது மகவருள் படலம். அதுல நீங்க தேம்பாவணினா என்ன, வீரமாமுனிவரை பத்தி சில பாயிண்ட்ஸ் இருக்கும், அதை மட்டும் இது பண்ணிக்கோங்க. டுவெல்த் ஓல்டுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கதை இருக்குது. அந்த கதை அவ்வளோ சூப்பரா இருக்கும். ஓகேங்களா? வளன் செனித்த படலம். செனித்த அப்படின்னா என்னன்னா வளன் பிறந்தது. ஓகேங்களா? ஸோ வளன் செனித்த படலம் அதுதான் டுவெல்த் ஓல்டுல இருக்கு.
சார் வளன்னா யாரு? சூசை. இந்த இதோடைய பாட்டுடைய தலைவன். ஓகேங்களா? சார் இப்ப என்ன சொல்றாங்கன்னு பார்த்தே புரியுதுங்களா? வளன், வளன் தான் தேம்பாவணியோட பாட்டுடைய தலைவன். அவர் எப்படி பிறக்கிறாரு? அவரே இப்பதான் பிறக்கிறாரு. இவர் பிறந்து பெரிய ஆளானதுக்கு அப்புறம் தான் யாரை தத்தெடுக்கிறாரு? இயேசுவை தத்தெடுக்கிறாரு. இவர் எப்படி பிறக்கிறாருன்றத சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் பாத்துக்கோங்க. சோ இந்த இடத்துலயும் பாத்தீங்கன்னா வளன் பிறந்ததெல்லாம் சொல்லல. வளன் ஒரு அரச மரபுல பிறக்க போறாரு. அவன் எப்படி அரசனாகிறான்? சார் நல்லா கதையை கவனிச்சுக்கோங்க. சோ ஒரு ஒருத்தன் இருக்கான், சாதாரண ஒரு பர்சன், அவன் வந்து காமன் மேன், அவன் அரசன் ஆகிறான். அவனுடைய சந்ததியில வளன் பிறக்கிறாரு. அப்புறம் வளன் வந்துட்டு யாரை? இயேசுவை தத்தெடுக்கிறாரு. புரியுதுங்களா? நம்மள மாதிரி ஒரு காமன் மேன், அவனுக்கு ஒரு ஆஃபர் கிடைக்குது. அந்த ஆஃபர் மூலியமா அவன் அரசன் ஆகிறான். அவனுக்கு பையன், அவனுக்கு பையன், அவனுக்கு பையன் பிறந்துகிட்டே வராங்க. அந்த சந்ததியில யாரு பிறக்கிறா? ஒரு ச ஒரு தலைமுறையில வளன். சார் அரசன் ஆகணும்னு மேட்டர் கிடையாது. ஓகேங்களா? அரசன் ஆயிட்டான் அவன். அவனுக்கு அப்புறம் நிறைய தலைமுறைகள் வருது. அந்த தலைமுறையில பிறக்கிறதான் வளன். இந்த வளன் வளர்ந்து வந்து யாரை தத்தெடுக்கிறாங்க? இயேசுவை தத்தெடுக்கிறாங்க. நம்மளுடைய டுவெல்த் ஓல்டு புக்ல இருக்கிறது வளன் செனித்த படலம். அப்படி யார் அந்த காமன் மேன்? அந்த காமன் மேன் எப்படி அரசனானான்றது கதை தான் இது. அவ்வளவு சூப்பரான கதை. ஓகேங்களா? சோ அந்த காமன் மேன் யாருன்னு பாத்தீங்கன்னா தாவீதன். அப்ப என்ன அர்த்தம்? இந்த தாவீது அரசனாயி இந்த மரபுல, தாவீது அரச மரபுல வளன் பிறக்கிறாரு. புரியுதுங்களா? இவர் ஒரு காமன் மேன், தாவீதன் சின்ன பையன், ஒரு காமன் மேன். அவனுக்கு ஒரு ஆஃபர் கிடைக்குது. அந்த ஆஃபர்ல ஜெயிச்சு இவன் அரசன் ஆகிறான். இவன் அரசனானதுக்கு அப்புறம் இவனுக்கு கல்யாணம் நடக்குது. அதுக்கப்புறம் குழந்தைகள், அதுக்கப்புறம் குழந்தைகள், அதுக்கப்புறம் பல தலைமுறைகள் வருது. அந்த தலைமுறையில பாத்தீங்கன்னா யாரு பிறக்கிறா? வளன். ஓகேங்களா? இவர் தான் தேம்பாவணியோட பாட்டுடை தலைவன். இவர் பிறந்து இவர் வளர்ந்ததுக்கு அப்புறம் இயேசுவை தத்தெடுக்கிறார். இதுதான் கதை. ஓகேங்களா? சோ அந்த கதையை வந்துட்டு பாத்தீங்கன்னா தாவீது எப்படி அரசனாகிறான்றது மட்டும்தான் உங்களுக்கு டுவெல்த் ஓல்டு புக்ல இருக்குது. ரொம்ப ஈஸி தான். ஓகேங்களா? இப்ப தாவீதை பத்தி பார்ப்போமா? ஸோ தாவீது வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு மன்னர். ஓகேங்களா? ஸோ அந்த நாட்டுல வந்துட்டு ஒரு மன்னர் இருக்காரு. அந்த மன்னருடைய அரசவையில வந்துட்டு பாத்தீங்கன்னா சில ஆஹ் படைத்தலைவர்கள் இருக்காங்க. அந்த படைத்தலைவர்கள் தான் தாவீதுடைய அண்ணன்கள். ஓகேங்களா? ஸோ அந்த மன்னர் யாரு, அந்த மன்னருடைய ஆஹ் அந்த இதுல இருக்கக்கூடிய படைத்தலைவர்கள்லாம் யாரு, அந்த மன்னருக்கு என்ன சிக்கல் வந்தது, அதை பத்தி எல்லாமே இந்த டுவெல்த் ஓல்டு புக்ல இருக்கு. ஓகேங்களா? ஸோ ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். சார் ஒரு நாடு, அந்த நாட்டு பேரு யூதேய நாடு. யூதேயா அப்படின்ற ஒரு நாடு. ஓகேங்களா? யூதேய நாட்டுடைய அரசன் யாருன்னு பாத்தீங்கன்னா யூதேய நாடு, யூதேய நாட்டோட அரசன் சவுல். சவுல் மன்னன் நல்லா தான் சார் ஆட்சி பண்ணிட்டு வரான். ஸோ இவனுக்கு வந்து அந்த அரசாட்சி இவனுக்கு எல்லாம் பிடிச்சிருக்கு. அந்த மக்கள் எல்லாமே சந்தோஷமா இருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா கடவுளை வணங்குறவங்க இவங்க. கடவுளை எதிர்க்கிற குரூப் ஒரு குரூப் இருக்குது. அந்த குரூப் தான் யாருன்னா பிலித்தையர்கள்.
பிலித்தையர்கள் பாத்தீங்கன்னா திருமுறைகளை படிக்கிறவங்க, கடவுளே இல்லைன்னு சொல்றவங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த சவுல் நாட்டு மன்னர்கிட்ட வராங்க, யூதேய நாட்டுக்கு வராங்க படையெடுத்து. நல்லா கவனிச்சுக்கோங்க சார், இவங்க படையெடுத்து யூதேய நாட்டுக்கு வராங்க. அப்ப சவுல் மன்னன் இருக்காரு. அப்ப வந்து என்ன பண்றாங்கன்னா அந்த பிலித்தையர்கள் அவங்கள ஒருத்தவன் இருக்கான், அவன் பேரு கோலியாத். ஓகேங்களா, பெரிய அரக்கன். பிலித்தையர்கள்ல கோலியாத் அப்படின்ற ஒரு அரக்கன் இருக்கான். ஸோ இவன் பார்க்க பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹைட்டு, அவ்வளோ வெயிட்டு. ஸோ இவன் என்ன பண்றான்னா அந்த மக்கள் முன்னாடி போயிட்டு, எந்த மக்கள்னா யூதேய நாட்டோடைய மக்கள் முன்னாடி போய் நின்று அரைகோவல் விடுக்கிறான். உங்கள யாராவது ஒருத்தவன் என் கூட போட்டி போடணும், நம்ம குரூப்பு உங்க குரூப்பெல்லாம் கிடையாது, சிங்கிள்ஸ். ஓகேங்களா, நீங்க ஒரு ஆள், நான் ஒரு ஆள். ஸோ என் கூட நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னா நாங்கெல்லாம் உங்களுக்கு அடிமை, நான் ஜெயிச்சிட்டா நீங்கெல்லாம் எனக்கு அடிமை அப்படின்னு சொல்லிட்டு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டு இவர் போயிடுறாரு. அவனுடைய உருவத்தை பார்த்தா யாராலையும் சண்டையே போட முடியாது, அந்த அளவுக்கு பெரிய உருவம். ஸோ இப்ப நாட்டு மக்கள்லாம் பயத்துல இருக்காங்க. சவுல் மன்னன் நம்ம நாட்டு மக்கள்ல யாருமே வீரம் இல்லையா, அட்லீஸ்ட் போருக்கு போய் தோந்தா கூட பரவாயில்ல, யாருமே போருக்கே போறதுக்கே தயாரா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வருத்தத்துல இருக்காரு. உடனே ஒரு ஆஃபர் அறிவிக்கிறாரு, யாரு போர்ல போய் ஜெயிக்கிறாங்களோ அவனுக்கு என் பெண்ணை கல்யாணம் பண்ணி தருவேன், பிளஸ் என் நாட்டுல பாதி கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்படி சொல்லியுமே யாருமே போகல. ஓகேங்களா. ஸோ இப்போ இந்த தாவீது இருக்கான் பாத்தீங்களா, இவனுடைய அண்ணன்கள் மூணு பேரு இந்த நாட்டுடைய ஆர்மியில இருக்காங்க, மிலிட்ரியில. ஸோ அண்ணனை பாக்குறதுக்காக நாட்டுக்குள்ளார வரான். நாட்டுக்குள்ளார வந்தோடனே பார்த்தா எல்லாம் பரபரப்பா பேசிட்டு இருக்காங்க. என்னன்னு போய் கேட்டா அப்பதான் சொல்றான், பிலித்தையர்னு ஒருத்தவங்க கும்பல் இருக்காங்க, அதுல வந்து பாத்தீங்கன்னா கோலியாத்துன்னு ஒரு அரக்கன் எங்களை சிங்கிள்ஸு கூப்பிடுறான், ஏதோ நியாயமா, அவன் எவ்வளவு பெரிய ஆளு, நாங்க போயிட்டு அவனை அடிக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே தாவீது என்ன பண்றான்னா, வெறும் உடல் வலிமையை வச்சுக்கிட்டு அவன் இவ்வளவு பில்டப் பண்ணும்போது எனக்கு கடவுள் வல்லமை இருக்குது, கடவுள் வல்லமையால நானே அவனை போட்டு தள்ளுவேன் அப்படின்றாங்க. உடனே என்ன பண்றாருன்னா இந்த நியூஸ் சவுல் மன்னனுக்கு போகுது. சவுல் மன்னன் போனோடனே தூக்குடா அந்த தங்கத்தைன்ற மாதிரி அவரை தூக்கிட்டு வர சொல்றாங்க. அவரை கூட்டு வந்தோடனே அவருக்கு ஏகப்பட்ட போர்க்கருவிகள்லாம் வச்சிருக்காங்க. இதுல எதை வேணாலும் எடுத்துட்டு நீ போருக்கு போனோடனே, இதெல்லாம் நான் முன்ன பின்ன பார்த்ததில்லை, யூஸ் பண்ணதும் கிடையாது, எனக்கு தேவை ஒரு கவன், உண்டிகோல்னு நம்ம சொல்லுவோம். ஓகேங்களா, ஒரு கவன், ஒரு அஞ்சு கல், ஓகேங்களா, இது மட்டும் எனக்கு போதும்னு மன்னர் ஆச்சரியப்படுறாரு. இது மட்டும் போதுமா அப்படின்னு கேட்டோடனே எனக்கு இதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவனையும் அந்த ஐந்து கற்களையும் எடுத்துட்டு போருக்கு போறாங்க. ஸோ மக்கள் ஆரவாரத்தோட போர் நடக்குது. கோலியாத் அங்க நின்றுட்டு இருக்கான். ஸோ எல்லாம் ஆரவாரம் படுத்தினோடனே எவன்டா போருக்கு வந்திருக்கு நம்ம முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு தேடி தேடி பார்க்கறான், ஆளை காணோம். கீழே குனிஞ்சு பார்த்தா தான் யார் இருக்கா, கோலியா தாவீதர் இருக்கான். அவ்வளோ சின்ன பையன். ஓகேங்களா, ஒரு பதினேழு பதினெட்டு வயசு. ஓகேங்களா. ஸோ அவனை பார்த்தோன்னே இவருக்கு ஓவர் சிரிப்பு வருது. சிரிச்சுக்கிட்டே ஒரு வார்த்தை சொல்றாரு, இதெல்லாம் கொஸ்டினா கேட்டுருக்கேன். ஓகேங்களா, நான் வாயை திறந்து மூச்சு விட்டாலே நீ இந்த உலகத்துக்கு அப்பால போய் விழுந்துருவ, நீ என்னை எதிர்க்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு ஏளனமா அவர் பேசி சிரிச்சுட்டு இருக்க கேப்ல இவர் கல்லுல கவன்ல கல்லை வச்சு கவனை சுழட்டி விடுறாரு. அந்த கவன்ல இருந்த கல் அவருடைய நெற்றி பொறியில பட்டு அப்படியே கோலியாத் கீழே விழுந்துடுறான்.
ஓகேங்களா? கோலியாத்தோடைய வாள், உரைவாள் எடுத்து கோலியாத்தோடைய தலையை வெட்டி எல்லாரும் முன்னிலையும் காட்டுறான். ஓகேங்களா? கடவுள் வல்லமை இருந்தா யார் எதை வேணாலும் செய்யலாம். வெற்று உடல் மலிமை வச்சுக்கிட்டு இவன் பண்ண பில்டப்போட கடவுள் வல்லமைய இருந்தா நான் இவனை ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் காட்டுறான். ஸோ இப்போ ஆப்வியஸ்லி என்ன நடக்கும்? மன்னருடைய பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாம், நாட்டுல பாதி. அப்ப தாவீதன் இப்ப என்னவாயிட்டான்? அரசனா ஆயிட்டான். புரியுதுங்களா? ஸோ சாதாரண ஒரு பர்சன் அரசன் ஆயிட்டான். இவனுடைய மரபுல தான் யாரு பிறக்கிறாங்க? வளன். வளன் தான் யாரை தத்தெடுக்கிறாங்க? இயேசு. இதை பத்தி சொல்லக்கூடிய கதை அவ்வளோ நல்ல கதை. ஓகேங்களா? ஸோ இது வந்து டுவெல்த் ஓல்டுல இருக்கு. அடுத்து டென்த்து நியூல ஒரு கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா அருளப்பனுடைய கதை. இதுதான் சார் அருளப்பன். ஓகேங்களா? ஸோ அருளப்பன் அவனுடைய பேர் வந்து கருணையன். ஓகேங்களா? புனித யோவான்னு சொல்லுவாங்க, அவனுடைய பேர் கருணையன். ஓகே, அவன் என்ன பண்றான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயேசு அப்படின்னு ஒரு பர்சன் வரப்போறாரு, உங்க பிறக்க போறாரு, அற்புதங்கள் நிகழ்த்த போறாரு அப்படின்னு இயேசுவோடைய வருகையை சொன்னது யாருன்னா அருளப்பன். அதை பத்தின கதை தான் டென்த் நியூல இருக்கும். அந்த கதையை அருளப்பனுடைய அம்மா இறந்துருவாங்க. அம்மா இறந்த உடனே அவர் சொல்லுவார், இந்த காட்டுல எனக்கு வந்து யாருமே சொந்தம் கிடையாது, இந்த காட்டுல உங்களை நம்பி வாழ்ந்துட்டு இருந்தேன், இப்ப நீங்களும் போனதுக்கு அப்புறம் இந்த காட்டுல நான் எப்படியெல்லாம் வாழுவேன், எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அருளப்பன் அழுது புலம்புற மாதிரி ஒரு கதை. அதுவும் நல்லா இருக்கும். ஓகேங்களா? டென்த்து நியூல இருக்கக்கூடியது. So twelfth old tenth new compulsory நீங்க படிக்கணும். ஸோ தேம்பாவணி ஓவர். ஓகேங்களா? ஓகே, ஸோ இன்னைக்கு என்ன பார்த்தோன்னா சமய முன்னோடிகள். சமய முன்னோடிகள்ல சீராபுராணம் பார்த்தாச்சு, இஸ்லாம் சமயம். கிறிஸ்தவ சமயத்துல வந்துட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு தேம்பாவணி பார்த்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் கிறிஸ்தவ சமயத்துல இன்னும் ரெண்டு நூல்கள் இருக்குது, ரச்சனை யாத்திரிகம், ரச்சனை மனோகரம். அதை அடுத்த வகுப்புல பார்க்கலாம்.